திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல அருமருந்தாகிய நமச்சிவாய என்ற மருந்து கூறி நல்லதையே பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அருளுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அம்பலத்திலே ஆடுகின்ற அம்பலவாணனுடைய மீது ஆணையிட்டு கூறுகிறேன், அனைத்தும் அற்புதமாக நிகழும். அருமையாக பெருமையாக வாழ்வீர்கள். திருச்சிற்றம்பலம். அன்னம்பு அளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை கொப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று ஐந்தாம் திருமுறை ஐந்தாம் திருமுறையிலே திருநாரையூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இரண்டு நாட்களாக திருநாரையூரை பற்றி தான் சிந்தித்தோம். இன்றும் அப்பர் பெருமானுடைய வாக்கினாலே ஐந்தாம் திருமுறையில் திருநாரையூரிலே பெருமான் பாடிய பாடலை சிந்திக்க இருக்கிறோம். அம்மை திரிபுர சுந்தரி, அப்பர் சௌந்தரேஸ்வரர். கொக்கின் தூவலும் குவிளம் கண்ணியும், கொக்கின் குதூவலும் குவிளம் கண்ணியும் மிக்க வெண்தலை மாலை விரிசடை நக்கன் ஆகிலும் நக்கன் ஆகிலும் நாரையூர் நம்பனும் சு கக்குவார் உம் அழகுதே ஏ.
மிக்க வியப்பும் அழகும் உடையதேன நம்பனுக்கு, நாரையூர் நம்பனுக்கு எனார் அழகு இதே என்கிறார். திருச்சிற்றம்பலம். திருநாரையூரிலே எழுந்தருளியுள்ள நம்பெருமான் கொக்கு வடிவாக நின்ற அசுரனினுடைய இறகு, அதான் கொக்கு இறகு. அவன் ஒரு கொக்கு வடிவாக இருந்தால் ஒரு அசுரன், அதனுடைய இறகும் கூவிள மலராகிய தலைக்கண்ணியும் மிகுந்த வெண்தலை மாலையையும் வெண்தலை மாலையையும் விரிந்த சடையும் உடைய திகம்பரனே ஆயினும், நக்கன் என்றால் இங்கே திகம்பரன், திகம்பரனே ஆயினும் அக்கின் மாலை. என்ன மாலை? அக்கின் ஆரம், அக்கு ருத்ராட்சம், அக்கின் ஆரம், ஆரம் மாலை, அக்கின் ஆரமும் மாலை அணிந்திருத்தல் மிக்க வியப்பும் அழகும் உடையதே ஆகும். தூவல்னா தூவி, இறகு. கொக்கின் வடிவமாய் வந்த அசுரனை அழித்து அவன் இறகை சூடியவன் நம்முடைய நம்பெருமான். கூவிளங்கண்ணி, கூவிளம் என்பது வில்வம். அப்ப இந்த வில்வ மாலை அது இணைஞ்சிருக்கிற நக்கன் நிர்வாணி. அக்கின் ஆரம்னா என்பு மாலை, அக்கின் ஆரம், அக்கு எலும்பு, அக்கின் ஆரம் எலும்பு மாலை, அதை அணிந்திருக்கிறார். யாரு? நாரையூர் நம்பிரான், நாரையூர் நம்பன். திருச்சிற்றம்பலம். கொக்கின் தூவலும் குவிளம் கண்ணியும் மிக்க வெண்தலை மாலை விரிசடை நக்கன் ஆகிலும் நாரையூர் நம்பனுக்கு அக்கின் ஆரமும் அம்ம அழகுதே. ஏ வியப்பும் அழகும் உடையதே என்று சொல்லுகிறார் திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருநாரையூர் சென்று திரிபுர சுந்தரியுடன் அமர் சௌந்தரேஸ்வரரை வணங்கி அவருடைய பேருள் பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிருந்து விடை பெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமல்ல அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம்.